Hi children, welcome to ANI'S LEARNIVERSE TUTORIAL.
மெய் எழுத்துக்களும் அதன் எடுத்துக்காட்டாக சில சொற்களும். இக்கு சக்கரம், சர்க்கரை, தக்காளி, ஆக்கம், தாக்கம், தூக்கம், பக்கம், சிக்கல், சுக்கு, மயக்கம், தயக்கம், கொக்கு. இங்கு சங்கு, நுங்கு, பங்கு, வங்கி, தங்கம், அங்கம், ஒழுங்கு, சங்கம், சிங்கம், அங்கி, எங்கும், தாங்கி. இச் தச்சர், அச்சம், மச்சம், மிச்சம், ஏச்சு, பேச்சு, அலைச்சல், நச்சு, குச்சி, இறைச்சி, எரிச்சல், நமைச்சல். இஜ் மஞ்சள், இஞ்சி, பஞ்சு, தஞ்சம், மஞ்சம், மிஞ்சி, கொஞ்சி, அஞ்சல், பஞ்சம், வஞ்சகம், எஞ்சிய, கிளிஞ்சல். இட்டு பட்டியல், பட்டம், மட்டம், சட்டம், கட்டுரை, கட்டம், கட்டி, சட்டி, சுட்டி, குட்டி, வட்டி, பட்டி. இன்னு நண்டு, நண்பன், தண்டு, தண்ணீர், பண்பு, வண்டு, வண்டி, எண், வண்ணம், எண்ணம், மண், உண்மை. இத்து நத்தை, வித்தை, சொத்து, கத்தி, கொத்து, கூத்து, சொத்தை, குத்து, பத்து, பூத்து, அத்தி, மத்து. இந்து பந்து, பந்தயம், சொந்தம், பந்தம், வெந்தயம், நந்தி, தந்தை, சந்திரன், பந்தி, மந்திரம், தந்திரம், சந்தை. இப்பு அப்பா, பாப்பா, தப்பு, துப்பாக்கி, உப்பு, ஆப்பம், குப்பி, குப்பை, கோப்பு, கோப்பை, இனிப்பு, பருப்பு.
யும் அம்மா கொம்பு வம்சம் வம்பு பாம்பு சொம்பு கம்பு நம்பு தம்பி தும்பை பிம்பம் கம்பி. ஈ நாய் பொய் தாய் மெய் காய் ஆய்வு வாய்மை கொய்யா கொய்தல் செய் செய்தி பாய். இர் தயிர் மோர் கர்வம் ஆர்வம் சர்க்கரை சர்வம் கூர்மை தர்ப்பை சர்ப்பம் வர்த்தகம் வர்க்கம் சொர்க்கம். இல் கல் பல் வளையல் ஏவல் அவல் அகல் சொல் செயல் வயல் ஆள் சாயல் புயல். இவ்வு அவ்வியம் கவ்வும் சவ்வு செவ்வாய் இவ்விடம் இவ்வளவு அவ்வாறு இவ்வுலகம் ஒவ்வாமை ஒவ்வொரு பவ்வியம் செவ்விதழ். இழ் தமிழ் நீர்வீழ்ச்சி சூழ்ச்சி கூழ் வாழ்க்கை தாழ்வு தாழ்ப்பாள் ஊழ்வினை ஏழ்மை சிமிழ் குமிழ் அமிர்தம். இள்ள பள்ளி கள்ளி உள்ளே கள்வன் எள்ளு தள்ளு புள்ளி உள்ளம் பள்ளம் வெள்ளை கொள்கை வெள்ளம். இற்று குற்றம் குற்றாலம் சுற்றுலா சுற்றம் நாற்று பற்று வெற்றி காற்று நாற்றம் ஊற்று சற்று புற்று. இன் குன்று பன்றி கன்று சான்று ஈன்று நன்றி இன்னல் ஒன்பது ஊன்று கன்னி சன்னல் இன்பம்.